வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சீனாவில் தியான்ஜின் அப்படிங்கிற இடத்துல ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மாநாடு நடக்குதுங்க. அந்த மாநாட்டில் கலந்துக்கிறதுக்காக நம்ம பிஎம் மோடி அவர்கள் சீனா போயிருக்காரு. ஏழு வருஷத்துக்கு பிறகு சீனா போயிருக்காரு. அமெரிக்காக்காரன் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கானா, இப்போ சீனாவோடு சிக்கலான இருக்கக்கூடிய அந்த உறவை மறுபடியும் புதுப்பிக்கலாம் அப்படின்னு இந்தியாவும் சீனாவும் முடிவெடுத்திருக்காங்க. சரி, இதுதான் சரியான தருணம் அப்படின்னு தியான்ஜின்ல அந்த மாநாட்டில் கலந்துக்கிறதுக்காக போகும்போது பல முக்கியமான பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கு. சீனாவுடைய அதிபர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? டிராகனும் யானையும் சேர்ந்து உலகத்திற்கு புதிய வழித்தடம் அமைக்க வேண்டிய தருணம் இது அப்படின்னு சொல்லிட்டு சீனா அதிபர் பேசியிருக்காரு. நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களும் வர்த்தகம், பாதுகாப்பு, எல்லை பிரச்சனை இது சம்பந்தமாக டிஸ்கஷன்லாம் நடத்தியிருக்காங்க. முக்கியமாக பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுடைய புகைப்படம், வீடியோக்கள் இன்னைக்கு காலையிலிருந்து பயங்கர வைரலுங்க. புத்தின்னு இந்த பக்கத்து சீனாவுடைய அதிபர் நம்ம பிஎம் மோடி அவர்கள் நடுவில் நின்றுக்கிட்டு பேசக்கூடிய காட்சிகள், இந்த இந்த பக்கத்து வரிசையா புத்தின்னு சீனாவுடைய அதிபர்லாம் நிற்கிறாங்க. நம்ம பிரைம் மினிஸ்டர் விரலை இப்படி காமிச்சு ரொம்ப கம்பீரமாக பேசக்கூடிய புகைப்படங்கள் இதெல்லாம் ரொம்ப ட்ரெண்டிங்காக ஷேர் ஆகுது. புத்தினை பேசிக்கிட்டே வராரு, பிஎம்மும் புத்தினும் பேசிக்கிட்டே வராங்க. வெயிட்டர் மாதிரி பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் இருக்கார்ல, வெயிட்டர் மாதிரி நின்றுக்கு இருக்காரு. ஒருத்தன் கூட கண்டுக்கல ஷெபாஸ் ஷெரீப்பை. இங்கே ஒருத்தன் இருக்கிறத யாராவது கண்டுக்கிறாங்களா பாருங்க அப்படிங்கிறதான் ஷெபாஸ் ஷெரீப்புடைய மைண்ட் வாய்ஸாக இருக்கும். இன்னைக்கு காலையிலேருந்து வெளிவரக்கூடிய அந்த புகைப்படங்கள், வீடியோக்கள்லாம் அப்படியே கண்ணில் ஒத்திக்கலாம் போல அப்படி இருக்கு. எவ்வளவு வாட்டி வேணாலும் பார்க்கலாம் போல. பின்ன மோடி அவர்கள் இவ்வளவு கம்பீரமாக அந்த மாநாட்டில் இருக்கிறது நம்ம இந்தியாவுக்கு பெருமை. நம்ம இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்றாரு பாரத பிரதமர். இந்தியா இவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு நாடு அப்படிங்கிறத அங்கே ரெப்ரசன்ட் பண்றாரு. காலையிலேருந்து வீடியோக்கள், புகைப்படங்கள்லாம் பயங்கர வைரலாக ஷேர் ஆகுது. அதான் பாஜகவினர் சொல்றாங்க, உங்களுடைய ஒரு ஓட்டுடைய பவர் என்ன அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சுக்கோங்க. காங்கிரஸ் பீரியட்ல மன்மோகன் சிங் அவர்கள் பிஎம்மா இருந்தார். அவர் பிஎம் ஆக இருக்கும்போது இது மாதிரி உலக அளவில் நடக்கக்கூடிய மீட்டிங்கில் கலந்துக்கும் போதெல்லாம் இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுச்சு, இப்போ இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது அப்படிங்கிறத பாருங்க. நேற்று கூட த ஸ்ட்ரீட் ஜேர்னல் அப்படிங்கிற பேப்பர் போட்டிருந்தாங்களே தலைப்பு, உலகத்திலேயே மொத்தம் நான்கு நாடுகள் பவர்ஃபுல்லான நாடுகள், அந்த நான்கு நாடுகளில் மூன்று நாடுகளுடைய தலைவர்கள் சீனாவில் கூடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு செய்தி போட்டிருந்தாங்க. சீனாவில் இருக்கக்கூடிய எல்லா பேப்பர்லையும் நம்ம மோடிஜி மோடிஜி தாங்க ஹெட்லைன்ஸு. தலைப்பு செய்தியே நம்ம மோடிஜி தான். மோடிஜி சீனாவுடைய அதிபர் மீட்டிங் தான் அங்கெல்லாம் ஹெட்லைன்ஸாக போய்க்கிருக்கு. ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மாநாட்டில் பாகிஸ்தானை பந்தாடி இருக்காரு மோடி. பகல்காம் தீவிரவாத தாக்குதலை கண்டித்த அனைத்து நாடுகளுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தீவிரவாதம் ஒரு நாட்டிற்கு மட்டுமல்ல, மனித குலத்திற்கே சவாலானது. சில நாடுகள் தீவிரவாதத்தை வெளிப்படையாக ஆதரிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. தீவிரவாதம் எந்த வடிவில் எந்த நிறத்தில் இருந்தாலும் ஒரு மனதாக எதிர்க்க வேண்டும். தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவுடைய ஆக்ஷன்ஸு தொடரும் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் பேசியிருக்காரு அந்த மாநாட்டில். ஆப்போசிட்ல பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர் ஷெபாஸ் ஷெரீப் ஆல்ரெடி ஒருத்தன் கூட கண்டுக்கலையா, புத்தின்லாம் சுத்தமாக கண்டுக்கல, சீனாவுடைய அதிபர்லாம் சுத்தமாக கண்டுக்கல. அதுலேயே பயங்கர ஃப்ரஸ்ட்ரேஷனில் இருந்தார் மனுஷன். இதில் ஷெபாஸ் ஷெரீப் முன்பாகவே பாகிஸ்தானை பந்தாடி இருக்காரு மோடி. அதில் இன்னும் பயங்கர மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டாராம் பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர். மோடி பேசிக்கிட்டு இருக்கும்போது பாதியிலேயே முப்பத்தி ஆறு நிமிடங்கள் மோடி பேசியிருக்காரு. பாதியிலே பார்த்தீங்கன்னா எழுந்து போய் அவருக்குன்னு ஒதுக்கப்பட்ட அறையில் கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் வந்திருக்காரு ஷெபாஸ் ஷெரீப். அதனால தரமான சம்பவம் பண்ணியிருக்காரு. ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் ஒரே காரில் நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடியும் புத்தினும் பயணம் செஞ்சுருக்காங்க. எங்கன்னா இந்தியா ரஷ்யா இடையேயான பைலாட்ரல் மீட்டிங் வந்து ஒரு இடத்துல ஏற்பாடு செய்யப்பட்டிருந்துச்சு. அதில் அந்த இடத்துக்கு போகிறதுக்காக ஒரே காரில் பிஎம் மோடியும் புத்தினும் போயிருக்காங்க. ட்ரம்ப்புக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு தூக்கம் வராதுன்னு நினைக்கிறேன். ட்ரம்ப்புக்கு, யூரோப்பியன் கண்ட்ரீஸுக்கெல்லாம் ஒரு வாரத்துக்கு தூக்கம் வராதுன்னு நினைக்கிறேன். தரமான சம்பவம் தான் பிரைம் மினிஸ்டருடைய இந்த சீன பயணம். இந்தியாவை எப்படி கம்பீரமாக கொண்டு போயிருக்காருன்னு பாருங்களேன். லாஸ்ட் டென் இயர்ஸில் அப்படியே இந்தியாவை பயங்கரமாக டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணியிருக்காரு பிஎம் மோடி. அவருக்கு ஒரு பெரிய பாராட்டுகளை தெரி தெரிவிச்சுட்டு இந்த வீடியோவை முடிக்கிறேன். பிரைம் மினிஸ்டர் மோடிக்கு எதிராக இங்கே காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா வாக்க திருடுறாரு மோடி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி பைக்கெல்லாம் ஓட்டிட்டு இருக்காரு. உலகளவில் இந்தியாவை இந்த அளவுக்கு கம்பீரமாக எடுத்து கொண்டு போயிருக்காரு. இதை பார்த்து பொதுமக்கள் ஓட்டு போட மாட்டாங்களா? வாக்க திருடிது தான் மோடி ஜெயிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அவருடைய பெர்ஃபார்மன்ஸு, அவருடைய செயல்பாடுகள், மக்கள் நல திட்டங்கள்னாலேயே அவர் மூணு வாட்டி இல்லை இன்னும் ரெண்டு தேர்தல்களுக்கு அவர் தான் பிஎம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாங்க, முழு நம்பிக்கையோடு சொல்கிறாங்க. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.